அதன் வரலாற்றை யாரும் மிஞ்சிட முடியாது. அவர்களால் எந்த பதக்கமும் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. 1964ஆம் ஆண்டு அக்டோபர் 24ஆம் திகதி டோக்கியோ ஒலிம்பிக் போட்டிகளின் நிறைவு விழா நடந்த அந்த நாளில் சென்றார்கள். ஒலிம்பிக் வரலாற்றில் ஒரு நாடு ஒரு ஒலிம்பிக் போட்டியில் ஒரு பெயருடன் நுழைந்து மற்றுமொரு பெயருடன் வெளியேறியது Ranathunga Karunananda ஜப்பான் நாட்டின் பாடசாலை புத்தகத்தில் இடம் பிடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சாம்பியா என்ற நாட்டிற்கு ஒலிம்பிக் வரலாற்றில் ஒரு தனித்துவமான வரலாற்று கதை உண்டு. இந்த சாம்பியா என்ற நாடு இதுவரை ஒரு வெள்ளிப் பதக்கம் மற்றும் ஒரு வெண்கலப் பதக்கம் மாத்திரமே பெற்றிருக்கின்ற போதிலும் ஒலிம்பிக்கில் அதன் வரலாற்றை யாரும் மிஞ்சிட முடியாது. 1964ஆம் ஆண்டு டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் இந்த சாம்பியா நாடு வடக்கு ரொடேசியா என்ற பெயரில் கலந்து கொண்டது. ஆரம்ப ஊர்வலத்திலும் வடக்கு ரொடேசியா என்ற கொடியுடன் தான் கலந்து கொண்டிருந்தது. இந்த ஒலிம்பிக் போட்டியில் வடக்கு ரொடேசியா சார்பில் 12 விளையாட்டு வீரர்கள் 5 போட்டிகளில் பங்கேற்றிருந்தனர். இதில் 11 ஆண்கள் மற்றும் ஒரு பெண் போட்டியாளர் என தடகளம், குத்துச்சண்டை, ஃபென்சிங், நீச்சல், மல்யுத்தம் போன்ற 5 விளையாட்டுகளில் பங்கு கொண்டிருந்த போதிலும் அவர்களால் எந்த பதக்கமும் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. 1964ஆம் ஆண்டு அக்டோபர் 24ஆம் திகதி டோக்கியோ ஒலிம்பிக் போட்டிகளின் நிறைவு விழா நடந்த அந்த நாளில் வடக்கு ரொடேசியா ஐக்கிய இராச்சியத்திடமிருந்து சுதந்திரம் பெற்று சாம்பியா என்ற புதிய நாடாக மாறியது. இதன் காரணமாக டோக்கியோ ஒலிம்பிக்கின் தொடக்க விழாவில் வடக்கு ரொடேசியா என்ற பெயரில் அணிவகுத்துச் சென்ற அவர்கள் நிறைவு விழாவில் சாம்பியா என்ற பெயருடனும் சாம்பியாவின் தேசிய கொடியுடனும் அணிவகுத்துச் சென்றார்கள். ஒலிம்பிக் வரலாற்றில் ஒரு நாடு ஒரு ஒலிம்பிக் போட்டியில் ஒரு பெயருடன் நுழைந்து மற்றுமொரு பெயருடன் வெளியேறுவது இதுவே முதல் தடவையாகும். அதன் பின்னர் சாம்பியா என்ற பெயரில் தான் ஒலிம்பிக் போட்டிகளில் தொடர்ந்தும் பங்கேற்று வருகின்றது. அதேபோல் இந்த டோக்கியோ ஒலிம்பிக்கில் இலங்கை சார்பாக 10,000 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் பங்கேற்ற Ranathunga Karunananda ஜப்பான் நாட்டின் பாடசாலை புத்தகத்தில் இடம் பிடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் பங்கு கொண்ட 10,000 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இறுதி இடத்தை பிடித்து கொண்டாலும் இடைநிறுத்தாமல் ஓடி பந்தயத்தை நிறைவு செய்தார்.
இதன் காரணமாக Ranathunga கருணானந்தாவின் இந்த மன உறுதி, விடாமுயற்சி, நாட்டுப்பற்று
I came here. I took part in the 10,000 meters and completely my rounds.